அஹமத், இப்போது நான் ஒரு வரலாற்று நிகழ்வை பற்றிச் சொல்லப் போகிறேன். அவர் யார் என்று உனக்குத் தெரியுமா? ஆமாம், அவர்தான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வாழ்க்கை இஸ்லாமிய வரலாற்றில் நம்பிக்கைக்காக தியாகம் செய்தல் மற்றும் உறுதியுடன் நிற்றல் ஆகியவற்றின் மிகச் சிறந்த உதாரணமாகும். அவர் இஸ்லாத்தின் ஆரம்ப கட்டத்தில் முஸ்லிம்களை எதிர்த்த முக்கிய தலைவர்களில் ஒருவரான அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களின் மகளாக இருந்தார். அவருடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் இஸ்லாத்திற்காக அவர் எதிர்கொண்ட சவால்கள் பற்றிய நிகழ்வு பற்றி பார்ப்போம். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் இயற்பெயர் ரமலாவின் பிந்த் அபி சுஃபியான் என்பதாகும். அவர் மக்காவின் உயர்குடும்பமான குரேஷி இனத்தைச் சேர்ந்தவர். அவர் உபைதுல்லா இப்னு ஜஹ்ஷ் என்பவரை மணந்தார். இஸ்லாமிய செய்தி மக்காவில் புதிதாக பரவத் தொடங்கிய போது அவரும் அவருடைய கணவரும் ஆரம்ப காலத்திலேயே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டனர். அவருடைய தந்தையான அபூ சுஃபியான் இஸ்லாத்தின் கடும் எதிர்ப்பாளராகவும் முஸ்லிம்களுக்கு எதிராக போர் தொடுத்தவராகவும் இருந்ததால் ரமலா உம்மு ஹபீபா அவர்களுக்கு தன் சொந்த குடும்பத்தினரிடமிருந்தே கடுமையான எதிர்ப்பும் துன்புறுத்தலும் ஏற்பட்டது. மக்காவில் முஸ்லிம்களுக்கு எதிராகச் சகித்துக் கொள்ள முடியாத அளவிற்கு துன்புறுத்தல்கள் அதிகரிக்கவே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அனுமதி பெற்று முஸ்லிம்களின் முதல் குழுவோடு உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் கணவர் மற்றும் மகளுடன் அபிசீனியாவிற்கு எத்தியோப்பியா ஹிஜ்ரத் புலம்பெயர்வு மேற்கொண்டார். அவருடைய கணவர் உபைதுல்லாஹ் இப்னு ஜஹ்ஷ் அங்கிருந்தபோது இஸ்லாத்தை விட்டுவிட்டு கிறிஸ்தவ மதத்திற்கு மாறிவிட்டார். அவர் பின்னர் மதுப்பழக்கத்திற்கு அடிமையாகி இறந்துவிட்டார். இருப்பினும் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் அவர்களின் மகளான ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடன் இஸ்லாமிய நம்பிக்கையிலேயே உறுதியாக இருந்தார். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அந்நிய நாட்டில் ஆதரவின்றியும் தன் சொந்த குடும்பம் மற்றும் தந்தையை எதிர்த்த நிலையிலும் கணவரின் இழப்பால் தளர்ந்த நிலையிலும் தவித்தார். இந்தச் சூழலிலும் அவர் இஸ்லாத்தை விட்டுவிடவோ தன் நம்பிக்கையை துறக்கவோ இல்லை. இந்த துயரச் செய்தியைப் பற்றி அறிந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரிடம் திருமண முன்மொழிவை அனுப்ப தீர்மானித்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபிசீனியாவின் மன்னரான நஜாஷி மூலம் அவருக்கு திருமணச் செய்தியை அனுப்பியிருந்தார்கள். இந்த பெண்மணி தன் தந்தையின் ஆதிக்கம், கணவரின் மதம் மாறிய செயல், அந்நிய நாட்டில் தனிமை என அனைத்தையும் தாண்டி சத்தியத்தின் மீது உறுதியாக இருந்ததற்காக அல்லாஹ் அவருக்கு கொடுத்த மிகப்பெரிய கௌரவமாக இது அமைந்தது.
அபிசீனிய மன்னர் நஜாஷி அவர்களே திருமணத்தை நடத்தி வைத்தார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் சார்பாக மன்னர் நானூறு தீனார்களை தங்கம் மஹராக திருமணக் கொடை கொடுத்து திருமணத்தை முடித்து வைத்தார். உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மதீனா திரும்பிய பிறகு ஹுதைபியா உடன்படிக்கையின் போது அவரது தந்தை அபூ சுஃபியான் அமைதி பேச்சுவார்த்தைக்காக மதீனா வந்திருந்தார். அப்போது நடந்த ஒரு சம்பவம் அவருடைய உறுதியை வெளிப்படுத்துகிறது. அபூ சுஃபியான் தன் மகள் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் வீட்டிற்குச் சென்றபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரும் விரிப்பில் அமர முயன்றார். உடனடியாக உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் தன் தந்தையின் எதிர்ப்பையும் பொருட்படுத்தாமல் அந்த விரிப்பை மடித்துவிட்டார். அபூ சுஃபியான், ஓ மகளே, இந்த விரிப்பை விட நான் பெரியவனா? அல்லது நான் இந்த விரிப்பை விடச் சிறியவனா என்று கேட்டார். அதற்கு அவர், இது அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமரும் விரிப்பு. இணைவைப்பாளரான நீங்கள் அதில் அமர்வதற்கு தகுதியற்றவர் என்று பதிலளித்தார். தன் மகள் தான் எதிரியாக பார்க்கும் ஒருவரின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் படுக்கை விரிப்பிற்கு அதிக மதிப்பு கொடுத்து தன்னை ஒரு தீட்டுப்பட்டவனாக இணைவைப்பாளனாக ஒதுக்கி வைத்ததை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. தன் மகள் தன்னுடைய குடும்ப கலாச்சாரத்தையும் மதத்தையும் முழுவதுமாக விட்டுவிட்டு ஒரு புதிய மதத்திற்கு, இஸ்லாத்திற்கு முழுமையாக மாறிவிட்டதைக் கண்டு ஏற்பட்ட ஏமாற்றமும் மனவேதனையும் கோபமாக வெளிப்பட்டது. அபூ சுஃபியான், மகளே, உனக்குப் பிறகு உனக்கு கெடுதல் நேர்ந்துவிட்டது, நீ கெட்டுவிட்டாய் என்று கோபமாக கூறிவிட்டுச் சென்றார். உம்மு ஹபீபா ரலி அவர்கள் தன் நம்பிக்கைக்கு முன்னால் உலகின் எந்த உறவையும் செல்வத்தையும் அதிகாரத்தையும் பெரிதாகக் கருதவில்லை. இஸ்லாத்திற்காக தன் ஒட்டுமொத்த குடும்பத்தையும் எதிர்த்து தனித்து நின்று இறுதியில் நம்பிக்கையின் அன்னை என்ற உயர்ந்த பட்டத்தை பெற்றார். பின்னர் அபூ சுஃபியான் இஸ்லாத்தை ஏற்றார். அபூ சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு இஸ்லாத்தை தழுவியது. இந்தச் சம்பவத்திற்கு சில காலம் கழித்து இஸ்லாமிய இராணுவம் மக்காவை நோக்கி வந்தபோது, அதாவது மக்கா வெற்றிக்கு சற்று முன்னர் ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு ஆகும். அகமது தன் அம்மாவிடம் அப்போது தன் மகளின் செயல் எவ்வளவு சரியானது என்பதை அவர் உணர்ந்திருப்பார் அல்லவா? அல்லாஹ் யாருக்கு நேர்வழி காட்டுகிறானோ அவர் மிகச் சிறந்தவர் ஆகிவிடுகிறார். இந்தச் சலுகையை அல்லாஹ் எனக்கும் என் தாய்க்கும் அளித்திருக்கிறான். அதற்காக நாம் தினமும் அல்லாஹ்வுக்கு நன்றி சொல்ல வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அம்மா. இன்று நான் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களின் தியாகத்திலிருந்து மிக முக்கியமான பாடத்தை கற்றுக்கொண்டேன்.
இன்ஷா அல்லாஹ் ஆமத். சரி, இப்போது நாம் தூங்கலாம், வா.